ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சனி பெயர்ச்சியை பற்றி பார்க்க இருக்கின்றோம். பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று திருக்கணித பிரகாரம் சனிப்பெயர்ச்சி பலன்களை வெளியிட்டோம். ஆனால் திருநள்ளாறு தர்பேஸ்வரர் கோவிலில் பிரகாரம் வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற இருபதாம் தேதி அன்று சனிப்பெயர்ச்சி நடக்க உள்ளது. மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செல்வதாக வாக்கியப்படி நடக்கின்றது. நாம் அன்றேதான் வக்ர நிவர்த்தி ஆகின்றது, சனி அருமையாக வேலை செய்யும் என்று சொல்லியிருக்கின்றோம். பல பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கும், பல பேர் நடக்காமலும் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி தன்னுடைய பலன்களை செய்ய ஆரம்பிக்கும். அதனால் அத்தனை பேரும் உங்களுடைய ராசிக்கு மட்டுமில்லாமல் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் அதற்குண்டான ராசிக்கும் இந்த சனிப்பெயர்ச்சியை பலன்களை பார்த்து பயனடைங்கள். இப்பொழுது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாலை ஐந்து இருபது மணிக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செல்கின்றார் வாக்கியப்படி. ஆனால் பலன்கள் ஒன்றாக இருக்கின்ற காரணத்தினால் மீண்டும் அந்த சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்த்து எல்லா விதமான நன்மைகளும் நீங்கள் அடையுங்கள். மற்ற பயிற்சிகளை காட்டிலும் சனி பெயர்ச்சிக்கு கூடுதலான விசேஷம் உண்டு. பொதுவாக குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இந்த மூன்று பயிற்சிகளுக்கு தான் மக்களிடத்திலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அதுவும் குறிப்பாக சனி பெயர்ச்சிக்கு மிகவும் எதிர்பார்ப்பு இருக்கும். காரணம், பலருக்கு ஏழரை சனி விடுகின்றது, ஏழரை சனி சிலருக்கு ஆரம்பிக்கின்றது, அஷ்டம சனி விடுகின்றது, அஷ்டம சனி பிடிக்கின்றது, அர்த்தாஷ்ட சனி, கண்டச்சனி என்று இப்படி பல பிரிவுகள் உள்ளதால் மக்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த வருடம் இந்த பயிற்சி நமக்கு மிகப்பெரிய மாற்றமும் ஏற்றமும் வாழ்க்கையில் வராதா, பட்டிருக்கின்ற தொல்லைகளிலிருந்து விடுபட மாட்டோமா, அல்லது வெற்றி பயணங்கள் தொடருமா என்று அவரவர் அவரவர் சூழ்நிலைக்கேற்றார்கள் பலவிதமான எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறுமா என்ற எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். அதுவும் கால அளவு ஒரு கட்டத்தில் அவர் கடந்து செல்வதற்கு இரண்டரை வருடங்கள் ஆவதினால் அதிகமான ஆர்வம் இருக்கும் என்பதும் உண்மை. இதைவிட முக்கியமான காரணம், மற்ற கிரகங்களை விட சனிப்பெயர்ச்சிக்கு அதிகமான முக்கியத்துவம் காரணம் இருப்பதற்கு காரணம், அவர் ஜீவனக்காரகன் ஆகின்றார், ஆயுள்காரன் ஆகின்றார். ஒரு மனிதனுக்கு உத்தியோகம், தொழில், பணவரவு என்பதை வைத்துத்தான் அவனுடைய வாழ்க்கை என்ற வண்டியும் வாழ்க்கை சக்கரமும் உழல்கின்றது. அது சரியாக பலமாக அமைந்துவிட்டால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அது சரியாக அமையவில்லை என்றால் எல்லா விதமான சங்கடங்களும் சங்கடங்களுக்கும் உத்தியோகம் இல்லை என்றாலோ தொழில் நலிவு என்றாலோ மனிதன் ஆடிவிடுவான். அந்த ஜீவனக்காரன் என்பதே அதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் ஆயுள் காரணாகவும் இருக்கின்றார். நமது எவ்வளவுதான் பணங்களும் செல்வாக்கும் இருந்தாலும் ஆயுள் மனிதனுக்கு மிக மிக முக்கியம். நம்மளுக்கு இவ்வளவு நாள் உயிரோடு இருக்க வேண்டும் என்கின்ற விதி இருந்தால் அந்த நாள் வரை நம்மளோட உயிரை காப்பாற்றிய காப்பாற்றி வச்சிருக்க வேண்டிய பொறுப்பு சனி பகவானுக்கே சாரும். அதனால் ஆயுள் காரணம் அவர் ஆகிறார். இந்த காரணத்தினாலும் சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்களை எதிர்பார்ப்பதற்கு மக்கள் இயற்கையே இயற்கையிலே ஆர்வம் இருப்பது இயற்கைத்தான் என்பதையும் நாம் அனைவரும் தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றோம். அவர் எப்படிப்பட்ட பலன்களை பன்னெண்டு ராசிக்கு தரப்போகிறார் என்பதை பற்றித்தான் இன்று நாம் விரிவாக பேச உள்ளோம். துலாம் ராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். பொதுவாக சனி பகவான் மூணு ஆறு பதினொன்றிலே வரும்பொழுது மிகப்பெரிய யோகத்தை தருவார் என்பது நாம் எல்லோரும் அறிந்த உண்மை. மூன்று ஆறு பதினொன்றில் வரும்பொழுது மிகப்பெரிய யோகத்தை தருவார் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். அதே வேளையில் துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் சனி யோகாதிபதி என்கின்ற காரணத்தினால் துலாம் ராசிக்கு நாலு ஐந்து குடைவராகி அவர் நாளிலே இருக்கின்ற சனி பகவான் இப்பொழுது ஐந்தாம் வீட்டிற்கு போகின்றார். கடந்த இரண்டரை வருடங்களாக அர்த்தாஷ்ட சனி என்கின்ற சனி பகவான் உங்களுக்கு விலகுகிறார். இருந்தாலும் அவர் நாலு குடைவராகி நாளிலே ஆட்சி பெற்ற காரணத்தினால் நாலாம் வீட்டு பலன் பலருக்கு நன்மையே செய்தது என்பதை நாம் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் எல்லாம் ஏற்பட்டு ஏற்படுத்தியது. பலர் துலாம் ராசிக்காரர்கள் தேர்தலில் நின்று ஒரு சிலர் தோல்வியை தழு தழுவினார்கள், ஒரு சிலர் வெற்றி அடைந்தார்கள். இரு இருவிதமான பலன்கள் நடந்தது என்பதையும் பலருடைய அனுபவங்களாக இருந்தது. காரணம், அவர் நாளில் நாளிலே இருந்து பத்தாம் வீட்டை பார்த்தாலும் அந்த பத்தாம் வீட்டிற்கு அவர் எட்டு குடைவர் என்கின்ற காரணத்தினால் சிலர் கூட இருந்தே தேர்தல் வேலை பார்க்காமல் தோல்வியுற்ற பல நண்பர்களும் உண்டு, சிலர் வெற்றி பெற்றவர்களும் உண்டு. அதே வேளையில் நாலு குடைவர் நாளிலே இருந்தனால் உடல் ஆரோக்கியத்திலும் உங்களுக்கும் சரி உங்கள் தாயாருக்கும் எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் சுமூகமாக சென்றது. ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளால் தாயாருக்கு ஆனாலும் அது சிறிய அளவிலே சரியாகிவிட்டது. படிக்கின்ற மாணவி மாணவிகளும் நாலு குடைவர் நாளிலே இருந்ததால் தங்குதடை இல்லாமல் படித்தார்கள் என்பதும் கடந்த கால பலருடைய துளாராசி நண்பருடைய அனுபவமாக இருந்தது. இருந்தாலும் இடையிலே சனி பகவான் நாளிலே நீசம் அடைந்ததனால் குரு இடையிலே சனியுடன் குரு சேர்ந்து நீசபங்க ராஜயோகம் அடைந்தாலும் அவர் ஆறு குடைவர் என்ற காரணத்தினாலும் ஐந்தாம் மீட்டருக்கு அவர் பன்னெண்டிலே சஞ்சரித்த காரணத்தினாலும் பிள்ளைகள் வகையில் பலருக்கு சுபவிரயங்களும் பலருக்கு வீண் விரைய செலவுகளும் ஏற்பட்டது. தசாபுத்தி சாதகமாக நடந்தவர்களுக்கு சுபவிரயங்கள் ஏற்பட்டது. படிப்பு, கல்யாணம், திருமணம், குழந்தை பாக்கியம், வெளிநாடுகளுக்கு செல்வது, சொத்து சுகங்களை வாங்குவது போன்ற இனிய அனுபவங்களை பலர் அடைந்தார்கள். தசாபுத்தி சரியில்லாத அன்பவர்கள் குருவினுடைய சேர்க்கையாலும் ஐந்தாம் மீட்டருக்கு பன்னெண்டிலே இருந்த காரணத்தினால் பிள்ளைகளுக்கு வைத்திய செலவு, மனசங்கடங்கள், வட்டி, கையில் இருந்த பணத்தை வெளியிடத்தில் கொடுத்துவிட்டு ப பிள்ளைகளை பேச்சை கேட்டுக்கொண்டு வராமல் போனது என்று பலவிதமான சங்கடங்களும் கசப்புகளும் வீண் விரயங்களும் சிலர் சண்டை சச்சரவுகளும் மனச மன கஷ்டங்களும் உருவான பலருக்கு பலவிதமான கஷ்டங்களான அனுபவங்களும் கிடைத்தது. அதற்கு அடிப்படை காரணம் ஐந்தாம் மீட்டருக்கு பன்னெண்டிலே சனி பகவான் சஞ்சரித்ததே ஒரு காரணம். அடுத்தபடியாக ஒன்பதாம் மீட்டருக்கு சனி பகவான் எட்டிலே சஞ்சரித்த காரணத்தினால் தந்தை தந்தை ஒருவராலும் சங்கடங்கள், வீண் விரோதங்கள், வைத்திய செலவுகள், பேச்சுவார்த்தை இல்லை, விரோதங்கள் ஏற்பட்டது. பலர் பலவிதமான சொத்து பிரச்சனையில் சங்கடங்கள் ஏற்பட்டது. ஏதோ அன்ற அந்த காலத்தில் நீ இது செய்த அது செய்தாய் என்று ஒருவரை ஒருவர் கோபப்பட்டு தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டு பேச்சுவார்த்தைகளும் உறவுகளும் துண்டிக்கப்பட்ட பலவித பலருக்கு கசப்பான உணர்வுகளும் ஏற்பட்டது என்பதும் பலருடைய அனுபவமாக இருந்தது. குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வணங்க முடியவில்லை என்று பலவிதமான சங்கடங்களெல்லாம் இருந்தது. காரணம், ஒன்பதாம் வீட்டிற்கு சனி பகவான் எட்டிலே மறைந்ததே காரணம். ராசிக்கு அவர் நாலு ஐந்து கூடியவராகி ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் ஒன்பது ஒன்பது கூடியவராகி ஒன்பதுக்கு எட்டிலே மறைந்ததே. அதற்கு தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான சங்கடங்களும் பிரச்சனைகளும், சொத்து பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள், உறவு பிரச்சனைகள் என்று பலவிதமான சங்கடங்களை அனுபவித்தவர்களும் உண்டு. பதினோராம் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைந்த காரணத்தினால் மூத்த சகோதரர்கள் சங்கடங்கள், அவருடைய வாழ்க்கைகள் வளமில்லை, அவரிடத்திலும் வைத்திய செலவு, வம்பு வழக்கு என்ற சங்கடங்களும் வந்தது என்பதெல்லாம் நாளுக்குடைய சனி பகவான் நாளிலே இருந்தாலும் அவர் மறைந்த இடங்களுக்கெல்லாம் மேலே சொன்னவாறு பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்தார் என்பதுதான் கடந்த கால துளாராசிக்காரர்களுடைய பலருடைய அனுபவமாக அமைந்தது என்பதுதான் கடந்த கால வரலாறு. அவர் நாளுக்குடையவராக இருந்தாலும் அவர் இப்பொழுது ஐந்துக்கு ஐந்திலே ஆட்சி பெற இருக்கின்றார். மகரத்தை காட்டிலும் கும்பத்திலே சனி பகவான் மிகவும் அதிகமான பலத்தை பெற இருக்கின்றார். துளாராசிக்கு ஐந்து கூடியவர் ஐந்திலே போகக்கூடிய காரணத்தினால் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு முழு ராஜயோகாதிபதி ஆகி அவர் ஐந்திலே இருக்கின்ற காரணத்தினால் நாளிலே எப்படிப்பட்ட சங்கடங்கள் எல்லாம் கொடுத்தாரோ அப்படிப்பட்ட சங்கடங்கள் எல்லாம் இருக்கின்ற இடம் தெரியாமல் நீங்கி மிக பெரிய எழுச்சியும் எழுச்சியும் வெற்றியும் யோகத்தையும் ஐந்தாம் வீட்டுக்குண்டான அற்புதமான பலன்களையும் அவர் உங்களுக்கு தரப்போகிறார். அவர் ஐந்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலத்திலே இரண்டரை வருட காலங்களிலே எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் அவர் தரப்போகிறார் என்பதையும் அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஏற்பட போகிறது என்பதையும் நாம் பார்க்க போகின்றோம். இரண்டு குரு பெயர்ச்சிகள் வரப்போகின்றது. மீனத்தில் இருக்கின்ற குரு பகவான் மேஷத்திலும், மேஷத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபத்திற்கும், அதே போல் ராகு கேதுகளும் இரண்டு பெயர்ச்சிகளாக இருக்கின்றது. எல்லாவற்றையும் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் நாம் இப்பொழுது துலாம் ராசிக்கு ஐந்திலே வரக்கூடிய சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் அவர் தரப்போகிறார் என்பதை பார்ப்போம். முதலிலே அவர் அஞ்சரி அஞ்சிலே சஞ்சரிக்கின்றார். கடந்த காலத்தில் முதலில் சொன்னது போல தான் வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருந்து பிள்ளைகள் வகையிலும் தந்த கஷ்டங்களையெல்லாம் இனி உங்களுக்கு தரப்போய் தரப்போவதில்லை. மாறாக சகல விதமான சௌபாகியங்களும் தரப்போகிறார். அவர் ஐந்திலே அமர்ந்த பலன்களை முதலில் பார்ப்போம். உங்களுடைய துலாம் ராசிக்கு ஐந்து கோடி சனி பகவான் ஐந்திலே அமர்ந்து அவர் முதலிலே தரக்கூடிய பலன்கள் உங்கள் மனதில் உள்ள கவலைகளை நீக்குவது, உங்களுடைய மனதில் உள்ள ஆசைகள், கனவுகள், திட்டங்கள், மகிழ்ச்சிகள் எல்லாம் படிப்படியாக அவர் நிறைவேற்றி வைப்பார் என்பதை உறுதியாக நம்பலாம். எந்த ஒரு ஜாதகத்திலும் ஐந்து கோடி அவர் ஐந்திலே ஐந்திலே இருந்தால் போன ஜென்மத்தினுடைய புண்ணியம் பூர்ணமாக இருக்கிறது என்ற அர்த்தம். இந்த கோச்சார ரீதியாக துலாம் ராசிக்கு ஐந்து கோடி சனி பகவான் ஐந்திலே வந்திருக்கின்ற காரணத்தினால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் மனதில் உள்ள ஆசைகள், கனவுகள், திட்டங்கள், ஆசைகள், எதிர்கால கனவுகள் என்று எல்லா விதமான விஷயங்களும் படிப்படியாக நிறைவேற ஆரம்பிக்கும். பலருக்கு குழந்தை பாக்கியம் மிக அற்புதமான முறையிலே குழந்தை பாக்கியம், நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு காலதாமதமாகி திருமணமாகி காலதாம காலதாமதமாகி இருக்கின்றவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் மிக அற்புதமாக கிடைக்கும். விரைவிலே ஏப்ரல் மாதம் குரு பகவான் ஏழிலே சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் அவர் உங்களுடைய ராசியை பார்ப்பார். அந்த காலகட்டத்திலே குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு அற்புதமான முறையிலே அமையும். பலருக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்களும் வரக்கூடிய காலங்களில் அமையும். குறிப்பாக திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிக அற்புதமான முறையிலே திருமணமும் அடையும்.
ஐந்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வயதிற்கேற்ற வளர்ச்சியை கட்டாயம் தருவார் என்பதை நீங்கள் நம்பலாம். சின்ன குழந்தைகளாக இருந்தால் படிப்பில் அவர்கள் விரும்பிய கல்வியை க கற்கலாம். விரும்பிய கல்வி அவர்களுக்கு மிக எளிதாக கிடைக்கும். அதற்குண்டான செலவுகளும் நீங்கள் செல்லலாம். சுபவிரயங்கள் மிக அற்புதமான முறையிலே நடக்கும். அதற்கு கடனும் வாங்கலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக ஏற்றுக்கொள்ளலாம். எதிர்காலத்தில் வரக்கூடிய இரண்டரை ஆண்டு காலங்களில் இளைய வயத வாலிப வயதர்களாக இருந்தால் வயதிற்கேற்ற அளவுக்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மிக அற்புதமான முறையிலே திருமண பாக்கியங்கள் கூடி வரும். திருமணங்கள் ஓஹோ என்று நடக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அற்புதமான முறையிலே குழந்தை பிறக்கும் என்பதை முதலிலே சொன்னேன். அவருடைய தொழில் செய்கின்றவர்களாக இருந்தாலும் தொழில் துறையில் மிகப்பெரிய ஏற்றமும் வளர்ச்சியும் காண்பார்கள். வேலை கிடைக்காத, சரியான முறையில் வேலை கிடைக்காது இருக்கின்ற உங்களுடைய குழந்தைகளுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற வேலை மிக அற்புதமான முறையிலே நிச்சயமாக வேலை கட்டாயம் கிடைக்கலாம். அது உள்நாடுகளிலும் இருக்கலாம், வெளிநாடுகளிலும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தெய்வ கடாட்சமும் பலர் ப தனப்பிராப்தியும் ஒரு சிலருக்கு பட்டம், பதவி, பேர், புகழ், கௌரவம் என்று நீங்கள் தேடி விரும்பாமலே பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கும் சரி, அரசியல் கட்சியில் இருப்பவர்களுக்கும் சரி, உங்களை தேடி நீங்கள் தேடி போகாமலே கட்டாயம் வரும். அதுதான் ஐந்து கூடிய சனி ஐந்து கூடியவர் ஐந்திலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய மகத்தான சிறப்பு. இதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் ஐந்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் வீட்டின் பலனாக ஐந்தாம் வீட்டை குடிக்கக்கூடிய எத்தனை விதமான அதிர்ஷ்டங்களும் தனப்பிராப்தி, பேர், புகழ், கௌரவம், சந்தோஷம் என்று சகல விதமான சௌபாகியங்களும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பூர்ணமாக நீங்கள் அடைவீர்கள் என்பதே துலாம் ராசிக்கு ஐந்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளில் உங்களுக்கு படிப்படியாக தரக்கூடிய மிக மிக அற்புதமான பலன்கள் என்பதை நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்திலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்திலே இருந்து எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் கொடுப்பார் என்பதை பார்த்தோம். இனி ஒவ்வொரு வீட்டிற்கும் அவருடைய சஞ்சாரத்தினாலும் அவருடைய பார்வையாலும் எப்படிப்பட்ட பலன்களை தரு போகிறார் என்பதை பார்ப்போம். ரெண்டாம் வீட்டை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலு ஐந்து குடைவராகி ரெண்டாம் வீட்டிற்கு அவர் மூன்று நாலு குடைவராகி ரெண்டாம் வீட்டை அவர் பத்தாம் பார்வையாக பார்க்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் தனப்பிராப்தி ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும், அதிகமான பணவரவும் தனவரவும் உண்டு. ஒருவர் இருவர் சம்பாதித்தது போய் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேர்களும் தொழிலோ வேலையோ செய்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதனால் குடும்பத்தில் அதிகமான தனவரவு வரும். குடும்பத்திற்கு தேவையான பொன்பொருள்கள், ஆடை ஆபரணங்கள், சேர்க்கைகள்லாம் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ரெண்டாம் வீட்டிற்கு நாளிலே ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினாலும் தான் வீட்டை இரண்டாம் வீட்டையே அவர் பார்க்கின்ற காரணத்தினால் புதிதாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய அமைப்பும் குடும்பத்திற்கு தேவையான பொன்பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பும் உண்டாகும். ரெண்டாம் வீட்டை பார்ப்பதனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், திருமணம், குழந்தை பாக்கியம், கிரகப்பிரவேசம், பெண் பிள்ளைகள் பெரிய பிள்ளைகளாக ஆவது போன்ற சுப காரியங்களும் நடக்கும். சுப விசேஷங்களும் சுப காரியங்களும் குடும்ப நண்பர்கள் நண்பர்களுடைய விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் அதனால் மனமகிழ்ச்சியும் ஏற்படும். குடும்பத்தில் எல்லா வகையான சந்தோஷத்தையும் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்கிறது. இடையில் மேஷத்திற்கு வந்தபோது கிடைக்கவில்லை என்றாலும் ரிஷபத்திற்கு மாறிய பிறகு இரண்டாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்கும்.
ஆக எப்படி இருந்தாலும் ரெண்டாம் வீட்டிற்கு நாளிலே சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் குடும்பத்திற்கு வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் போன்றவற்றை வழங்கக்கூடிய வாய்ப்பு மிக மிக அற்புதமாக உள்ளது. அதே வேளையில் ரெண்டாம் வீட்டின் மூலமாக கடன்களும் ஏற்படும். குருவினுடைய பார்வையினால் அந்த கடனை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். கடனும் நீங்கள் எளிமையாக அடைத்து விடலாம். அதே வேளையில் இயற்கையிலே பாபரான சனி பகவான் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது, பண விஷயத்தில் முன்னிருக்கக்கூடாது. எந்த காலத்திலும் பண விஷயத்தில் நீங்கள் சிக்கனத்தையும் கடைபிடிக்க வேண்டும். மற்றவர்களுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்ற வார்த்தையை நீங்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். அதுதான் உங்கள் எதிர்கால வாழ் வாழ்க்கைக்கு நல்லது. வாக்கு தவறினால் உங்கள் பேர் தேவையில்லாத கெட்டுவிடும் என்பதையும் நீங்கள் மனதில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடையவர் தனுசு ஆகின்றார். அந்த மூன்றாம் வீட்டிற்கு அவர் ரெண்டுக்கு ரெண்டு மூன்று கூடையவராகி மூன்றுக்கு மூன்றிலே இருக்கின்றார். பாவத் பாவம் என்று சொல்வார்கள். அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு நாட்கள் மூன்றாம் வீட்டிற்கு ஏழரை சனி இருந்தது. உங்களுடைய துலாம் ராசிக்கு இளைய சகோதர ஸ்தானம் தனுசு. கடந்த விருச்சிகத்திலே சனி வந்த காலத்திலிருந்து விருச்சிகத்தில் இரண்டரை, தனுசில் இரண்டரை, மகரத்தில் இரண்டரை என்று இவ்வளவு காலமாக மூன்றாம் வீட்டிற்கு இளைய சகோதர ஸ்தானத்திற்கு ஏழரை சனி நடந்ததால் இளையவர் உலகில் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களோ கஷ்டங்களோ அல்லது விரோதங்களோ வைத்திய செலவுகளோ அல்லது பணப்பிரச்சனையோ என்று இருந்தது. நண்பர்களிடத்திலும் பல வகையான சங்கடங்களும் கஷ்டங்களும் இருந்தது என்பதே கடந்த கால அனுபவங்கள். முழுமையாக இளைய சகோதர ஸ்தானத்திற்கு மூன்றாம் வீட்டிற்கு ஏழரை சனி விட்டுவிட்டதால் மூன்றாம் வீட்டின் மூலமாக இனி உங்களுக்கு சகல விதமான சௌபாகியங்களும் எதிர்பார்க்கலாம். இளைய சகோதர சகோதரருடைய வாழ்க்கையில் நன்மைகள், ஏற்றங்கள், அவருடைய வா வாழ்க்கையில் திருமணங்கள், குழந்தை பாக்கியங்கள், சொத்து சுகங்கள் சேர்க்கை என்று மட்டுமில்லாமல் உங்களுக்கு உங்களுக்கு பூரணமான ஆதரவும் அன்பும் அவர்கள் அழைப்பார்கள். உங்களுக்கு ஒன்று என்றால் இவ்வளவு நாள் ஒதுங்கியிருந்தவர்கள் நீங்கள் கூப்பிடாமலே அவர் உங்களுக்கு வந்து உதவுவார்கள். நண்பர்களும் எல்லா விதமான உதவிகளும் உங்களுக்கு செய்வார்கள். பயணங்கள், பல வகையான பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்களும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் வெற்றி பயணங்களாகவும் ஆதாயம் உள்ள பயணங்களாகவும் அமையும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். ரெண்டாம் மீட்டருக்கு ரெண்டு ரெண்டுக்களே மூன்றில் இருப்பதினால் இளைய சகோதரருடைய தனப்பிராப்தியும் வருமானமும் உயரும். அவருடைய வாழ்க்கையில் திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சகல விதமான சௌபாகியங்களும் எதிர்பார்க்கலாம். அந்த பலனெல்லாம் குரு பகவான் மீனத்திலிருந்தே மேஷத்திற்கு மாறிய பிறகு மூன்றாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களையும் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய தைரியமும் வீரியம் இனி பெருகும். எடுத்த காரியங்கள் முன்னின்று தோல்வி அடையாமல் வெற்றி அடைவதற்குண்டான முயற்சி செய்வீர்கள். வெற்றியும் நீங்கள் காண்பீர்கள் என்பது மூன்றாம் வீட்டிற்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய வரக்கூடிய காலங்கள் மிக மிக அற்புதமான பலன்கள் என்பதை நாம் கட்டாயம் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடையவர் சனி பகவான் ஆகின்றார். நாலாம் வீட்டிற்கு சனி பகவான் நாலுக்கு ரெண்டிலே இருக்கின்ற காரணத்தினாலும் நாலாம் வீட்டிற்கு அவர் ஒன்று ரெண்டு கூடியவராகி இருக்கின்ற காரணத்தினாலும் கடந்த காலத்தில் நாலாம் வீட்டின் மூலமாக ஏற்பட்ட பலவிதமான சங்கடங்களெல்லாம் நீங்கி பூரணமாக உங்களுக்கு நாலாம் வீட்டின் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக படிக்கின்ற மாணவ மாணவிகள் நாலு கூடியவர் ஐந்தில் இருக்கின்ற காரணத்தினால் தனது கல்வியை சீரும் சிறப்புமாக கல்வியில் வெற்றி பெறுவார்கள். உடல் ஆரோக்கியத்திற்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. கடந்த காலத்தில் நாளில் இருந்த சனி மூன்றாம் பார்வையாக ஆறை பார்த்ததனால் ஒரு சில உடல் நலிவுகள் உங்களுக்கோ அல்லது உங்கள் தாயாருக்கோ இருந்திருக்கலாம். கணவன் வகையில் மனைவி வகையில் போட்டி பொறாமைகள், கணவன் மனைவிக்குள் சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள், தேவையற்ற வீண் விரய செலவுகள், வைத்திய செலவுகள் போன்றவற்றையும் கணவன் மனைவிக்குள்ளும் அனுபவித்தவர்கள். அதற்கு காரணம் ஏழாம் மீட்டருக்கு பன்னெண்டாம் மீட்டை சனி பகவான் நாளிலிருந்து பார்த்ததே அதற்கு முழு காரணம். வரக்கூடிய காலங்களில் நாலு கூடிய சனி பகவான் ஐந்திலிருந்து ஏழாம் வீட்டை பார்ப்பதினாலும் அந்த ஏழுக்கு சனி பகவான் பத்து பதினொன்று கூடியவராகி இருக்கின்ற காரணத்தினால் நாலாம் வீட்டிற்கு நாளை பார்க்கின்ற காரணத்தினால் கணவன் மனைக்குள் இருந்த பிரச்சனைகளும் வீண் விரைய செலவுகளும் வைத்திய செலவுகளும் முற்றிலுமாக நீங்கி அது சுப விரய செலவுகளாக மாறும். ஒருவருக்கு ஒருவர் சொத்து சுகங்களை வாங்குவதோ அண்டி வண்டி வாகனங்களை வாங்குவதோ வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்புகளோ அல்லது இன்ப சுற்றுலாவோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுக்கும் சரி உங்கள் தாயாருக்கும் சரி உடல் உபாதை இருக்காது. ஒரு கடந்த காலத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகளும் சங்கடங்களும் பூர்ணமாக நிவர்த்தியாகி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பேசி தாயினுடைய அன்பையும் அரவணைப்பையும் பலர் நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கட்டாயம் கூடி வரும். நாலாம் வீட்டிற்கு பதினொன்னை பார்ப்பதனால் பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய ஆதாயமும் லாபமும் பெருகும். அதனால் உங்களுடைய பொருளாதாரம் உயரும். ஒரு சில புதிய சொத்துக்களை சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். தொழிலுக்காக கடல் கடந்து போகக்கூடிய சந்தர்ப்பங்களும் பலருக்கு கூடி வரும். வெளியூர்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் உங்களுக்கு வெற்றி செய்திகளும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதே நாலாம் மீட்டருக்கு நாலுக்கு ரெண்டிலே இருக்கக்கூடிய சனி பகவானும் அவர் பார்க்கக்கூடிய பார்வையால் வரக்கூடிய பலன்கள் மிக அற்புதமாக உள்ளது. சரியான முறையிலே நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். நாலாம் மீட்டருக்கு ஐந்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதை நாம் முதலிலே தெளிவாக பார்த்து விட்டோம். இப்பொழுது ஆறாம் மீட்டருக்கு சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்ப்போம். அவர் ஆறாம் மீட்டருக்கு பதினொன்று பன்னெண்டு கூடியவராகி ஆறாம் மீட்டருக்கு பன்னெண்டிலே இருக்கின்ற காரணத்தினால் ஆறாம் மீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, கூட இருந்தே குழி பறித்தல், நம்பிக்கை துரோகம், வைத்திய செலவு, வட்டி செலவு, சங்கடங்கள் போன்ற ஆறாம் மீட்டருக்கு எல்லா விதமான கெட்ட பலன்களும் ஆறுக்கு பன்னெண்டிலே மறைந்த காரணத்தினால் எல்லா விதமான கெடுதல்களும் உங்களை விட்டு விலகிவிடும். கடந்த காலத்திலே அவர் ஆறாம் வீட்டை சனி பகவான் பார்த்ததனால் ஒரு சிலருக்கு நாலாம் வீட்டின் மூலமாக ஏற்பட்ட கடன்களெல்லாம் இருந்தது. அந்த கடன்களெல்லாம் நீங்கள் முழுமையாக வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாம் கடன்களையும் நீங்கள் கட்டாயம் கொடுத்துவிட்டு நிம்மதியுடன் நிம்மதி பெருமூச்சுடன் வாழக்கூடிய சந்தர்ப்பங்களும் கட்டாயம் கிடைக்கும். அதனால் ஆறுக்கு பன்னெண்டிலே சனி பகவான் மறைவதனால் அந்த வீட்டிற்கு அவர் பன்னெண்டு கோடி என்ற காரணத்தினால் நிச்சயமாக ஆறாம் வீட்டு கெட்ட பலன்கள் உங்களை விட்டு விலகும் என்பதால் நீங்கள் நிம்மதியாக நிம்மதியாகவும் இருக்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டிற்கு சனி பகவான் பத்து பதினொன்று கூடியவராகிய இருக்கின்றார். கடந்த காலத்திலே அவர் ஏழாம் வீட்டிற்கு பத்திலே இருந்தாலும் ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டை பார்த்த காரணத்தினால் கணவன் மனைக்குள் தேவையற்ற கருத்து வேறுபாடுகளும் வீண் விரை செலவுகளும் வைத்திய செலவுகளும் இருந்தது என்பது கடந்த கால வரலாறு. இப்பொழுது ஐந்திலே இருந்து ஏழாம் வீட்டை மூன்றாம் பார்வையாக பார்க்கின்ற காரணத்தினால் ஏழாம் வீட்டிற்கு அவர் பத்து பதினொன்று கூடியவராகி ஏழுக்கு பதினொன்றிலே இருக்கின்ற காரணத்தினால் திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் மிக சிறப்பான முறையிலே அடுத்த ஆண்டு குரு ஏழுக்கு மாறியதும் மேஷத்திற்கு மாறியதும் மிக மிக அற்புதமான முறையிலே திருமண பாக்கியங்கள் கூடி வரும். கணவன் மனைக்குள் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் முற்றிலுமாக அதை மறந்துவிட்டு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்புடன் பாசத்துடனும் அரவணைப்புடன் இருப்பீர்கள். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும், பலருக்கு பயணங்கள் உண்டாகும். சரியான முறையில் தொழில் இல்லாதவர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சிறப்பான முறையில் தொழில் அமையும். காரணம் ஏழுக்கு பத்து பதினொன்று குடவ குடைவராகி ஏழுக்கு பதினொன்றிலே இருந்து ஏழாம் வீட்டை பார்ப்பதே அதற்கு முழு மூல காரணம்.
சரியான வேலை கிடைக்காதவர்களுக்கு அற்புதமான முறையில் வேலை கிடைக்கும். உள்நாடுகளிலும் கிடைக்கும், வெளிநாட்டுகளிலும் கிடைக்கும். அது அது அவரவர் தகுதிக்கும் படிப்புக்கும் ஏற்றவாறு அமையும். உங்களுடைய முயற்சி கட்டாயம் வெற்றியடையும். பலர் புதிய சொத்து சுகங்களை வண்டி சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அமைப்பும் வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பும் உண்டாகலாம். பழைய நண்பர்களும் உங்களை தேடி வருவார்கள். பல புதிய நண்பர்களுடைய சேர்க்கையும் உண்டாகும். பல விஐபிகளுடைய தொடர்பும் உண்டாக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரமும் சமூகத்திலுடைய பலருடைய தொடர்பும் மூலமாக பல விதமான வளர்ச்சியும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் என்பதே ஏழாம் வீடும் ஏழாம் வீட்டுக்கு சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடைய பலன்களும் உங்களுக்கு மிக தெளிவாக உணர்த்துகின்றது. ஏழாம் வீட்டிற்கு அவர் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுபவீரியங்களும் காத்திருக்கிறது. அந்த சுபவீரியங்களுக்காக நீங்கள் கடனும் வாங்கலாம். அந்த கடன் சுபகடன்களாக கட்டாயம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது எட்டாம் வீட்டிற்கு சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் செய்வார் என்பதை பார்ப்போம். எட்டாம் வீட்டிற்கு அவர் பத்திலே இருக்கின்ற காரணத்தினால் எட்டாம் வீட்டிற்கு அவர் ஒன்பது பத்து கூடியவராகி பத்திலே பத்திலே இருக்கின்ற காரணத்தினால் எட்டாம் வீட்டிற்கு விரயத்தை பார்க்கின்ற காரணத்தினால் எட்டாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய வீண் வம்புகள், தேவையற்ற வீண் விரய செலவுகள், வம்பு வழக்குகள், பின்னால் உங்களை விமர்சனம் செய்வது, ஆபத்து, மரணம், அது ஆபத்து, விபத்து போன்றவற்றையெல்லாம் உங்களை விட்டு விலகிவிடும். காரணம், எட்டாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் எட்டுக்கு அவர் யோகாதிபதியாகி எட்டுக்கு பத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் தேவையற்ற வீண் விரய செலவுகளும் தேவையற்ற வம்பு வழக்குகளும் உங்களை விட்டு நீங்கிவிடும். அவர் எட்டுக்கு யோகாதிபதியாகி இருந்து ரெண்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் எதிர்பாராத தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குமே தவிர எட்டாம் வீட்டின் மூலமாக இருக்கக்கூடிய கெடுபலங்களை உங்களை கட்டாயம் அண்டாது என்பதை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். துலாம் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை செய்வார் என்பதை பார்ப்போம். அவர் கடந்த இரண்டரை வருடங்களாக ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைந்த காரணத்தினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான சங்கடங்கள் வந்தது. வீண் விரோதங்கள், வட்டி செலவுகள், பகை, சொத்து பிரச்சனை என்று எண்ணற்ற பிரச்சனைகள் வந்தது என்பதே கடந்த கால பலருடைய துலாம் ராசிக்காரருடைய அனுபவமாக இருந்தது. இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருக்கின்ற இடம் தெரியாமல் பூர்த்தியாக காணாமல் போய்விடும். காரணம், ஒன்பதுக்கு ஒன்பது கூடியவராகி உங்களுடைய ராசிக்கு நாலு ஐந்து கூடியவராகி ஐந்தில் இருக்கின்ற காரணத்தினால் ஒன்பதாம் வீட்டிற்கு சுப பலன்களை அவர் தருவார் என்பதை நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். அது படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக தந்தை வகையிலும் தந்தை உறவுகள் மூலமாக சுமூகமான உறவு ஏற்படும். கடந்த கால கசப்புகள் முற்றிலுமாக நீங்கிவிடும். பலர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு ஒன்றாக சென்று குலதெய்வத்தினுடைய அருளுக்கு நீங்கள் முழுமையாக பாத்திரமாகலாம். உங்களுக்கு விற்காத இருந்த சொத்துக்கள் முழு அளவிலே விற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அந்த விற்ற சொத்துக்கள் மூலம் விற்க விற்க வேண்டிய அவசியமில்லை என்றாலும் உங்களுக்கு வர வேண்டிய பாகங்களை உங்களுடைய உறவினர்கள் மூலமாகவோ முறையாக எந்த விதமான க மனக்கசப்புகள் இல்லாமல் சரியான முறையில் பங்கு பங்கிட்டுக் கொள்ளலாம். அது சொத்துக்களாகவோ அது வீடுகளாகவோ ஏதோ ஒரு வகையில் பணங்களோ வாகனங்களோ என்ன இருக்கின்றதோ அதை முறையாக நீங்கள் செய்து கொள்ளலாம். ஒரு சிலர் விற்க வேண்டும் என்றால் நல்ல விலைக்கு நீங்கள் விற்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வரும். அதன் மூலமாக மிகப்பெரிய தனப்பிராப்தியும் வரும். தந்தையிடங்கள் இருந்த மனக்கசப்புகளும் விரோதங்களும் முற்றிலுமாக நீங்கிவிடும். பலர் தந்தைக்கு வைத்திய செலவுகள் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட வைத்திய செலவுகளாம் இனி உங்களுக்கு வராது. குலதெய்வத்தினுடைய அருளும் பூர்ணமாக கிடைக்கும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் எல்லா விதமான சௌபாகியங்களும், பலருக்கு தந்தையால் பட்டங்களும் பதவிகளும் செல்வங்களும் செல்வாக்களும் கூடி வரும். நீண்ட நாட்களாக நீங்கள் நினைத்திருந்த திருக்கோயிலுக்கு செல்லக்கூடிய பாக்கியமும், புனித நதிகளுக்கு செல்லக்கூடிய புதிய நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும், புனித ஸ்தல யாத்திரை செல்லக்கூடிய பாக்கியமும் உண்டாகும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஒரு சிலருக்கு கௌரவ பதவிகள் தேடி வரும். அரசியல் கட்சியில் இருப்பவர்களும் சரி, பொது வாழ்க்கையில் இருப்பவர்களும் சரி, நீங்கள் செல்லாமலே உங்களை நாடி பல பேருக்கு அந்த பதவிகள் வரும். நீங்களும் கௌரவத்திற்காக அந்த பதவி ஏற்று சீரும் சிறப்புமாக செய் செய்து கொள்வீர்கள். கடந்த காலத்தில் வந்த பதவிகளை எல்லாம் நீங்கள் உதறிவிட்டீர்கள். இனி அந்த உதறாமல் நீங்களே முழுமையாக ஏற்றுக்கொண்டு மனமோ வந்து செய்வீர்கள். அது தெய்வீக பணிகளாக இருக்கலாம், சமுதாய பணிகளாக இருக்கலாம். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்ற மாதிரி இருக்கும். எது எப்படியோ இருந்தாலும் ஒன்பதாம் வீட்டிற்கு சாதகமாக வந்திருக்கக்கூடிய சனி பகவான் லட்சுமி கடாட்சத்தையும் தனப்பிராப்தியும் சகல விதமான சௌபாகியங்களும் அதிர்ஷ்டத்தையும் தெய்வ கடாட்சத்தையும் பூர்ணமாக கொடுப்பார். பலருக்கு மகான்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். புனித நதிகளை நீராடக்கூடிய அற்புதமான பாக்கியங்களும் கிடைக்கும் என்பது தெளிவு. அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நீங்களும் வளர்ந்து தெய்வ அருளுக்கும் நீங்கள் கட்டாயம் பாத்திரமாக ஆகலாம் என்பது ஒன்பதாம் வீட்டிற்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய மிக மிக அற்புதமான பலன்கள். அவருடைய பார்வை ஒன்பதாம் வீட்டிற்கு பதினொன்றுக்கு கிடைப்பதினால் தந்தைக்கு சகல விதமான வெற்றிகளும் ஜெயங்களும் உண்டாகும். இளையவர்களாக இருந்தால் உங்களுக்கு அந்த வெற்றிகளும் கட்டாயம் உண்டாகும். தந்தை வீட்டிற்கு மூன்றாம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதினால் தந்தையினுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையும். ஒரு சில போட்டி போராமைகள் இருந்தாலும் அதை வெல்வீர்கள். ஒன்பதாம் வீட்டிற்கு ஆறாம் வீட்டை பார்ப்பதினால் நோய்கள் விட்டு விலகும். கடன்கள் இருந்தால் அதை அடைபடலாம். தந்தை முழுமையாக அடைத்து விடலாம். ஒரு சில போட்டி போராமைகளும் மறைமுகமான எதிர்ப்புகளும் இருக்கும். அதை நீங்கள் சர்வ சாதாரணமாக வெல்லக்கூடிய வாய்ப்புகள் இளையவர்களாக இருந்தால் நீங்களும், சிறிய குழந்தைகளாக இருந்தால் உங்கள் தந்தையும் அதை அப்படிப்பட்ட பலன்களையும் அவர் வெல்வார் என்பதே ஒன்பதாம் வீட்டிற்கு சனி பகவான் ஒன்பதுக்கு ஒன்பதிலே சஞ்சரிக்கக்கூடிய பலனும் அவர் பார்வையால் ஏற்படக்கூடிய மிக அற்புதமான பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு பத்து குடைவர் பத்தாம் இடத்திற்கு சனி பகவான் எட்டிலே இருக்கின்றார். அவர் பத்தாம் வீட்டிற்கு ஏழு எட்டு குடைவராகி பத்துக்கு எட்டிலே இருப்பதினால் தொழில்துறையில் ஒரு சில தங்கு தடைகள், நேரடியான எதிர்ப்புகள் இல்லாமல் மறைமுகமான எதிர்ப்புகள் இருக்கும். தொழிலதிபர்களுக்கு அவர்கள் சர் சர்வ ஜாக்கிரதையுடன் அந்த தொழிலை கவனிக்க வேண்டும். மற்ற அலுவலர்களையோ தனது வேலைக்காரர்களையோ இடத்தில் முழுமையாக ஒரு நம்பி ஒப்படை ஒப்படைக்கக்கூடாது. ஒரு சில தடங்களும் ஒரு சில தடங்களும் ஒரு சில சிக்கல்களும் உருவாகும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், பத்தாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைகின்ற காரணத்தினால் எந்த முக்கியமான வேலைகளாக இருந்தாலும் சிறிய தொழிலதிபர்களோ பெரிய தொழிலதிபர்களோ நேரடியாக நீங்கள் கண்காணிக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். தொழிலில் எந்த விதமான தேக்கமும் இருக்காது. தொழில் வெற்றிகரமாக சென்றாலும் தங்கும் தடையும் ஒரு சில போட்டி போராமைகளும் இருக்கும். அதுதான் தான் வீட்டிற்கு எட்டிலே மறைந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்களாகும். அதே வேளையில் பத்தாம் வீட்டிற்கு அவர் பத்துக்கு பத்தாம் வீட்டை பார்க்கின்றார். பத்தாம் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டையும் பத்தாம் வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கின்ற காரணத்தினால் பணியில் தே தங்கு தடைகள் இருந்தாலும் லாபத்தில் ஒரு ஒருபாடு ஒரு விதமான குறைபாடுகள் இருக்காது. அது சிறிய தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, பெரிய தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் தகுதிக்கேற்றவர் வளர்ச்சியும் வளமும் கட்டாயம் உண்டு. அவர் பார்வையால் உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்களும் கிடைக்கும்.
பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் வருவதற்கு கூடுதலான அளவுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அது உள்ளூர் மாற்றங்களாகவும் ஒரு ஒரு சிலருக்கு வெளியூர்கள் மாற்றங்களாகவும் இருக்கலாம். ஒரு சிலர் வெளிநாடுகளுக்கு செல்ல சென்று வேலை தேட வேண்டும் என்றால் அவருடைய முயற்சியெல்லாம் கட்டாயம் வெற்றி அடையும். காரணம், பத்துக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பதும் பத்துக்கு சனி பகவான் எட்டிலே மறைகின்ற காரணமும் அதுதான். வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதனால் உங்களுடைய தனசம்பாத்தியமும் பொருளாதாரமும் கட்டாயம் மேலோங்கும். அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு மேலதிகாரியுடைய தொந்தரவும் கீழதிகாரியுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்கும். நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் அவரிடத்தில் மனக்கசப்புகளோ சங்கடங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. குரு பகவான் ஏழுக்கு மாறிய பிறகு நிலைமைகள் முற்றிலுமாக சீராகும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். பத்தாம் வீட்டிற்கு சனி பகவான் மறைவதனால் ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் ஆனால் வளர்ச்சியும் இருக்காது. பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு சிலர் பதவி உயர்வும் பண உயர்வும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. எது எப்படியா இருந்தாலும் அவர் ஐந்துக்கு ஐந்திலே ஆட்சி பெற்றிருந்தாலும் பத்தாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைகின்ற காரணத்தினால் பணியில் இருப்பவர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் ஒரு சில சங்கடங்களை தருவார். மற்றபடி பெரிய பாதிப்பை அவர் செய்ய மாட்டார் என்பதை நீங்கள் பூர்ணமாக நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடிய சனி பகவான் பதினொன்றுக்கு ஏழே இருந்து ஆட்சி பெற்று பதினோராம் வீட்டை பார்ப்பதினால் அந்த வீட்டிற்கு அவர் ஆறு கூடியவர் என்றாலும் தான் வீட்டிற்கு ஏழு ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினால் மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் எதிர்பார்க்கலாம். அவருடைய வாழ்க்கையில் வசந்தங்கள் ஏற்படும். திருமணமாகவில்லை என்றால் திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் குழந்தை பாக்கியம் ஏற்படும். உங்களுக்கு இவ்வளவு நாள் இருந்த மூத்த சகோதரர்கள் சகோதரர்கள் வழியில் இருந்த கசப்புகள் முற்றிலுமாக நீங்கும். உறவுகள் சீர்படும். எல்லா விதமான நன்மைகளும் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். அவருடைய வீட்டுக்கு பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் அவர்கள் மூலமாக உங்களுக்கு சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. பதினோராம் வீட்டிற்கு நாலாம் வீட்டை பார்ப்பதினால் அவர்கள் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கை என்று வாங்குவார்கள். அதற்கு நீங்களும் மனம் வந்து உதவி செய்வீர்கள். அவரோடு உங்களுக்கு சுமூகமான உறவு இருக்கும். பதினோராம் வீட்டிற்கு மே மா ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குரு பகவானுடைய பார்வையும் கிடைப்பதனால் சகல விதமான வெற்றியும் உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கு நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் வரும். மொத்தத்தில் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். முயற்சிகள் அத்தனையும் பலிதம் ஆகும் என்பது பதினோராம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி பகவான் சனி பகவானும் பதினொன்றுக்கு ஏழு இருக்கக்கூடிய சனி பகவானும் உங்களுக்கு தரக்கூடிய மிக மிக அற்புதமான பலன்களாகும். எடுத்த காரியங்கள் அத்தனையும் நீங்கள் முயற்சியை வெற்றி பெறுவீர்கள் என்பது பதினோராம் வீட்டிற்கு சனி பகவான் தரக்கூடிய மிக அற்புதமான பலன்களாகும். பன்னெண்டாம் வீட்டிற்கு சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை செய்வார் என்பதை பார்ப்போம். பன்னெண்டாம் வீடு மாற்றங்கள், ஏற்றங்கள், வெளியூர்களுக்கு செல்வது, வெளிநாடுகளுக்கு செல்வது, பயணங்கள், வீண் விரய செலவுகள், சுப விரயங்கள், இன்பத்தை அனுபவிப்பது, கடல் கடந்த பயணங்கள் என்று பலவிதமான விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம். அந்த வீட்டிற்கு அவர் ஐந்து ஆறு கூடியவராகி ராசிக்கு ஐந்தில் இருக்கின்றார். பன்னெண்டாம் வீட்டிற்கு அவர் ஆறிலே இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஏற்பட ஏற்படக்கூடிய செலவுகள் வீண் விரய செலவுகளுக்கு பதிலாக சுப விரயங்களே ஏற்படும். பன்னெண்டாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய கெடுபலங்கள் எதுவும் உங்களை அண்டாது. எல்லாமே சுப விரயங்களாக ஏற்படும். பயணங்கள் ஏற்பட்டாலும் அந்த பயணங்கள் பயனுள்ளதான பயணங்களாக ஏற்படும். பன்னெண்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் பன்னெண்டாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு அத்தனையும் நன்மைகளே நீங்கள் எதிர்பார்க்கலாம். பலருக்கு வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய் வாய்ப்பும் ஏற்படும். பன்னெண்டாம் வீட்டின் மூலமாக எந்த விதமான வீண் விரைய செலவுகளும் ஏற்படாது. கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்களை நீங்கள் பூர்ணமாக அடைத்து விடலாம். குடும்பத்திற்கு தேவையான பொன்பொருட்கள் சேர்க்கையும் ஆன்மீக சுற்றுலாவும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியங்களே வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கிடைக்கும் என்பதே பன்னெண்டாம் வீட்டிற்கு சனி பகவான் செய்யக்கூடிய வேலைகளாகும். எவ்வளவுதான் கடன்கள் இருந்தாலும் பன்னெண்டுக்கு ஆறிலே சனி பகவான் சஞ்சரிப்பதினால் கடன்களை முற்றிலுமாக அடைத்து விடுவதற்கு தனப்பிராப்தியும் வழியை கட்டாயம் காட்டுவார் என்பதே பன்னெண்டாம் வீட்டிற்கு சனி பகவான் தெரிவிக்கக்கூடிய மிக அற்புதமான பலன்களாகும். ஆக துலாம் ராசிக்கு ஐந்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய சஞ்சரி அவருடைய உங்களுடைய ராசிக்கு முழு ராஜயோகாதிபதியாக இருப்பதினால் நாலு ஐந்து கூடியவராகி அவர் ஐந்திலே ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினாலும் அவருடைய பார்வை ஏழு பதினொன்று ரெண்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் துலாம் ராசிக்கு சகல விதமான சௌபாகியங்களும் பிள்ளைகளுடைய ஏற்றமும் முன்னேற்றமும் உங்கள் மனதில் உள்ள ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் வரக்கூடிய காலங்களில் முழு அளவிலே அவர் நிறைவே நிறைவேற்றி வைப்பார் என்பதையும் உங்களுடைய அதற்கு அடிப்படை காரணம் உங்களுடைய ராசிக்கு அவர் ராஜயோகாதிபதியாக இருக்கின்றார் என்றதே காரணம். எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி செய்து உழைக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றிகளும் தனப்பிராப்தியும் வாய்ப்புகளும் கட்டாயம் உங்களை தழுவிக்கொள்ளும் என்பதே துலாம் ராசிக்காரர்கள் சனி பகவான் தரக்கூடிய மிக மிக அற்புதமான பலன்கள் ஆகும். நன்றி, வணக்கம். துலாம் ராசிக்கு தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். நீங்கள் நாள்தோறும் விநாயகர் வழிபாடு செய்வது மிகுந்த நன்மையை தரும். சனிக்கிழமை தோறும் முடிந்தவர்கள் விரதம் இருந்து ஆஞ்சநேயர் சுவாமிக்கு வெற்றிலைப்பாக்கு மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றி வெண்ணெய் சாத்துங்கள். மிக அற்புதமான பலன்களாகும். காலையோ மாலையோ நேரம் இருக்கும் நேரத்தில் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வதும் அற்புத பலன்களை தரும். ஒரு முறை ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி நவபிருந்தாவனம் சென்று வருவது இந்த இரண்டரை வருடங்கள் காலங்களில் எப்போது உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ அப்போது சகல விதமான சௌபாகியங்களும் உண்டாகும். ஒரு முறை காவேரியில் சென்று நீராடி ஸ்ரீ ரங்கநாத பெருமாளையும் ரங்கநாயகி தாயாரையும் அகிலாண்டேஸ்வரி தாயாரையும் ஜம்புகேஸ்வரரையும் தரிசனம் செய்து வரலாம். உங்களுக்கு எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போது செய்யுங்கள். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் அதற்கு வாய்ப்பு இல்லை என்றால் அந்த தெய்வ திருவுருவப் படங்களை வைத்துக்கொண்டு மேலே சொன்ன தெய்வ வழிபாட்டினை வீட்டிலிருந்து கட்டாயம் செய்யலாம். நன்றி, வணக்கம்.